ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிபியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி கடகராசி, நீர் ராசி, சரராசி. அதியோக ராஜயோக ரகசியங்களையும் பூலோக யுகலோக சௌபாக்கியங்களையும் அதிகம் அனுபவிக்கக்கூடியவர்கள் நீர் நிலையில் வாழும் ராஜயோகம் போன்றவர்கள். என்றும் ராஜாவாய் வாழும் ராஜயோகம் பெரும் பணக்கார யோகம் பெற்றவர்கள். இந்த ராசியில் தான் மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் ஆட்சி பலமும் பெரும் தனக்காரன் பணத்தை வாரி வழங்கக்கூடிய கிரகமாகிய பிரகஸ்பதி அதி உச்சம் பெறும் அற்புத ராசியாய் இருக்கின்றது. அதனால்தான் இந்த ராசியில் வாழ்கின்றவர்கள் 4 சதுரமான மாளிகை போன்ற வீடுகளை அமைக்கும் யோகமும் ஸ்திரச்சத்து யோகமும் பிரம்மாண்டமான வாகன யோகத்தை இப்பூமி இயற்கையாக அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் 6 என்ற ரணருணரோகஸ்தல குரு பகவான் இவர் எங்கு இருந்தால் கோடா கோடியான தனயோகத்தை கட்டுவார் என்று பார்ப்போம். முதல்நிலையை பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ஆட்சி பலம் பெற்றார். அது விசேஷ தனயோகம் பணயோகம். ஏனெனில் அவர் தன்னுடைய 5வது விசேஷ பார்வை ராஜையை இந்த கடகராசியை பார்க்கும்போது முகப்பொலிவு ஏற்படும், தேஜஸ் ஏற்படும், பெரும் பணக்காரராய் இருப்பார்கள், பணவரவு தங்குதடைந்து வரும். அதே குரு பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகா ராசியை பார்க்கும் பொழுது பொன்னாபரண யோகம் மன்னாபரண யோகம் முயற்சியும் பழித்து கொண்டே இருக்கும். அதே குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருவருளும் முருகப்பெருமானின் திருவருளும் இவர்களுக்கு இயற்கையிலே கிடைத்து கொண்டிருக்கும். லாட்டரி யோகம் புதையோகமும் என்றென்று இவர்களுக்கு அழித்து கொண்டே இருக்கும். பூர்ண அருள் பெற்றவர்கள், பூர்வ புண்ணிய யோகம் பெற்றவர்கள். இது விசேஷமான தனயோகம். இரண்டாவது தடவையாக பார்க்கும் பொழுது கடகராசியில், அதாவது பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் குருபகவான் கடகத்தில் அதி உச்சம் பெற்று அவருடைய விசேஷ தன பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவருளும் வெளிநாட்டு பணயோகமும் குழந்தைகள் நாள் பாக்கியமும் கிடைக்கப்படுகிறது. 7ஆம் வீட்டை அவர் பார்த்து கொண்டிருந்தால் நல்ல கணவன் மனைவியாலும் நல்ல கூட்டாளிகளும் ஆதாயம் என்றென்று கிடைக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். 9ஆம் வீட்டத்தை பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலம் கிடைச்சி என்றும் தனபந்தராக பணபந்தராகவும் ராஜயோகம் பெற்றவராக இருக்கார். மூன்றாம் நிலையாக நாம் பார்க்கும் பொழுது இதே கடகராசிக்கு விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று பற்றால் நான் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று அவருடைய விசேஷ தன பார்வையை ஐந்தாவது விசேஷ பார்வையை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவருள் லட்சுமி கடாட்சியம் பெறக்கூடிய பணம் பெரும் பணவரவு, மூதாதைய சொத்து சுகத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம்லாம் கிட்டும். அவருடைய ஏழாவது பார்வை 11ஆம் இடத்து லாபங்கள் பல வழிகளில் வரக்கூடிய நேரமும் தனபரவும் பணபரவும் குவியக்கூடிய நேரம் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது ராசிநாதனை இந்த சந்திர பகவான் இந்த கடகராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு முகப்புலிவு தேஜஸ் கிடைத்து முகத்தில் பலபலவென ஜொலிக்கக்கூடிய நேரமும் பட்டாம்பூச்சும் போல் உணவு எப்போதும் உங்களுக்கு கனவுகள் வரக்கூடிய நேரம் வாழ்க்கையே வந்து கொண்டே இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தில் பாக்கியாதிபதி உட்கார்ந்த விசேஷ பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்ப அரசாங்க வழி ஆதாயம் கிட்டும், அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நேரம் கிட்டும், பெரும் பணபரவும் பதவியும் கிட்டும். மேலும் அவருடைய விசேஷ பார்வை 12 என்று சொல்லக்கூடிய மிதுனமனையை பார்க்கும் பொழுது சுப செலவுகள் நடந்து கொண்டே இருக்கும், பத்திரப்பதிவு நடந்து கொண்டு பொன்னாபரணம் நடந்து சுப செலவுகளும் சுப சாப்பாடுகளும் நல்ல திரகாத்திரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ராஜயோகம் இவ்வளவு சுகபோகமும் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். மேலும் அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை இரண்டாம் இடம் என்று சொல்லுவார் சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது பணபரப்புக்கு தங்கிடாமல் தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் மேசராசி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் மேசராசியில் 10இல் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை பார்த்தாலும் பணபரவுக்கு குறைவில்லாமல் நேரங்கள் வந்து கொண்டே இருக்கும். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு துலாமனையை பார்க்கும் பொழுது மிகவும் விசேஷ தனயோகம் பெற்று உங்களுக்கு வாகன யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். அவருடைய விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வழக்கு வம்பு கோர்ட் கேசுகள் சாதகமாகவும் கடன் பெரும் கடன் படுத்து பெருஞ்சொத்தை வாங்கக்கூடிய நேரமும் ஏற்படும். ஆக மொத்தம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாயிருக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் மீனராசி, மேசராசி, கடகராசி, விருச்சிக ராசி, தனுர் ராசி என்று சொல்லக்கூடிய இடங்கள் இருந்தால்தான் இவர் பெரும் தனயோகத்தை இப்பூமியில் வெகு இலகுவாக சம்பாதித்து சீக்கிரம் பணக்காரராய் இருக்கும் ராஜயோகம் பெறுவார் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் பணக்காரனாக ஆவதற்கு இந்த குரு திசை நடக்க வேண்டும், அல்லது குருவின் அந்தரம் நடக்க வேண்டும், அல்லது குருவின் சாரம் பெற்ற திசை நடந்தினாலும் பெருமணத்தை அள்ளுவது உறுதி, உறுதி, உறுதி.